ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷப ராசி. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்த வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது. இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்வதியோட சக்தியில் இந்த மாதத்தில் சிவனை விட பார்வதிக்கு சக்தி அதிகம் இருக்கிறதாக ஐதீகம். அதனால தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மன் வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அம்மனை மட்டும்தான் வழிபடணுமா, மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடாதா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லா தெய்வங்களையும் வழிபடுங்க. எல்லா தெய்வங்களும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமும் இந்த ஆடி மாதம்தான். அதே மாதிரி விவசாயத்தில் விவசாயம் தொடங்கக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம்தான். கோவில் திருவிழாக்கெல்லாம் களை கட்டக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம்தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுனத்தில் இருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடகராசியில் நுழைய உள்ளார். இதன் காரணமாக மேச ராசி மற்றும் சிம்ம ராசி உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, நிதி நிலைமை எவ்வாறு அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். வாங்க, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ரிஷப தைரிய ஸ்தானமான சூரிய பகவானின் பெயர்ச்சி இந்த மாதம் இந்த ஆடி மாதத்தில் நடக்க இருக்கு. அதனால் உங்களுடைய தைரியம் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதன் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வேலைக்கு போய்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வா இந்த மாதத்தில் நல்ல ஒரு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ ஏதோ ஒன்று இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த டைம் உங்களுடைய அதே மாதிரி தொழில் செய்துட்ருக்கீங்க, வியாபாரம் செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். சூரியன் பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப பலம். அதனால தான் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனைகள் படைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறதுனால வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இந்த மாதம் இருக்காது. இது நாள் வரைக்கும் இருந்த கடனை கூட அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் சேமிக்கிறதுக்கான இதை கூட செய்வீங்க. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுடைய குடும்பத்துடன் எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சுற்றுலா தலம் மட்டும் இல்லைங்க, எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு. ராசிக்காரர்கள் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது அந்த பயணங்கள் மூலிமா ஒரு சில நண்பர்களை நீங்கள் சந்திக்கலாம். அவர்கள் மூலியமாகவும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவங்க மூலிமா ஏதாவது புதிதாக ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் சுப விரயம் மட்டும் அதிகமாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக செலவாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஒரு சிலர்லாம் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சிலர்லாம் வந்து வீட்டை அழகுபடுத்தலாம் அப்படின்னு இறங்குவீங்க. அப்படி வீட்டை அழகுபடுத்துறதுனால கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல எல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு லாபம் இருக்கும். தேவையற்ற செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைத்துக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய பணத்தை கரெக்டாக ஒரு முதலீட்டில் போய் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது புதிதாக இப்போ தான் முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மற்றவங்களுடைய ஆலோசனையெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு அதற்கு பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு அல்லது நிலம் வாங்கி விற்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் நினைப்பீங்க நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லா வரும். அதனாலேயே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க எந்த தொழிலெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வரலாம். ஆடி மாதத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த மாதத்தில் ஒரு முறையாவது இடத்தை மாற்றக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. ஏன்னா சிம்ம ராசியின் அதிபதியாக திகழக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவானுடைய ராசி மாற்றம் என்பது அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே சாதகமான பலனை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படி அனைத்து கிரகங்களும் தங்களுடைய இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆடி மாதத்துல இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறவர் தைரியக்காரர். அந்த தைரியம் ஒரு சில இடத்துல இது நாள் வரைக்கும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இல்லாமல் தயங்கி தயங்கி நின்றுருப்பீங்க. இனி ஒவ்வொரு செயல்லையுமே தைரியமாக பேசுகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ இருக்கிறதுனால வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி அன்று சந்திர பகவானும் சொந்தமான ராசியான கடக ராசியில நுழைய இருக்கிறார். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை அதே ராசியில பயணம் செய்ய இருக்கிறார். சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இவருடைய பயணம் கடக ராசியில் தற்போது நிகழ இருக்கிறது. ஒரு சில ராசிகளுக்கு இது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகும். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானாலும் சந்திர பகவானாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான் இப்போது கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய ரிஷப எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றி அடியாக தான் அமைய போகுது. உங்களுடைய தொழிலெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் நிறைய நஷ்டங்களும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய கடன்னாலும், அதுவும் ஒரு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர்லாம் இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு கிரகநிலை உங்களுக்கு ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். இப்போ இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் தயங்கி தயங்கி நின்ன இடத்தெல்லாம் இப்போ போய் தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு நாட்கள் இப்போ வரப்போகுது. இந்த ஆடி மாதத்தில் சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில்லையும் இது நாள் வரையிலும் இருந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு சேமிப்பு உயர்வதற்கான மாதமாக தான் இந்த ஆடி மாதம் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய பொதுவான குணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்காரங்க பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்களாக இருப்பாங்க. இவங்க அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக எப்பவுமே ஏற்றத்தாழ்வு அப்படின்னு இல்லாமல் எப்பவுமே ஒரே மாதிரியே இருப்பாங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் பாரபட்சமின்றி ஒரே மாதிரி நடந்து கொள்ளக்கூடியங்க. அதே மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களும் அப்படி தான். அவங்களுடைய குணமும் அப்படி தான் இருக்கும். எப்பவுமே ரொம்ப நம்ம மேலே வந்துட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, கீழே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எப்பவும் ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க. பெரிய மாற்றங்களை இவங்க விரும்ப மாட்டாங்க. எப்பவும் இருக்கிற போல தான் இருப்பாங்க. இவங்க எப்பவுமே ஒரு கற்பனை கோட்டை கட்டி இருப்பாங்க. என்ன அந்த கற்பனை கோட்டைனா, நம்ம இந்த டார்கெட்டை அடையணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளை வச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக கடுமையாக உழைப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதை பார்த்துலாம் பயப்படவே மாட்டாங்க. இது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடவும் மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. வாழ்க்கையை எதிர்நீச்சல் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க எதிர்நீச்சல் அடிக்கிறதுல ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க சும்மா ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளமாகவும் இல்லாமல் கரெக்டான உயரத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி உடல் ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சதை போட்ட மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தில் எப்பவுமே ஒரு சிக்கனமும் கண்ணில் ஒரு அன்பும் எப்போதும் தெரியும். அதே மாதிரி அழகாகவும் எப்போவுமே நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதனாலேயே நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுடைய முகம் பளிச்சுன்னு இருக்கும். அவங்கள பார்த்த உடனே பேசணுங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் தோணும். சுக்கிரன் இந்த ஆட்சி வீடாக இருக்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு மீது ரொம்ப ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு அந்த கலைத்துறையில் ஒரு வாய்ப்பு மட்டும் க கிடைத்தது அப்படின்னா கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்களுடைய முகம் வந்து அவ்வளோ ஒரு சிரித்த முகமாக தான் இருக்கும். அகன்ற நெற்றியும் இருக்கும். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க தோல்வியை கண்டு பயப்படவே மாட்டாங்க. அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களாகவும் மன உறுதியோடு போராடக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையாங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.